அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். ரமலானை சந்திக்கக்கூடிய, பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த ரமலானை பெற்றுக்கொண்ட நாம் அதை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது, அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எப்படி பெற்றுக்கொள்வது என்றால், உங்களுக்கு மூன்று முத்தான விஷயங்களை நான் சொல்லித் தருகிறேன். ஒன்று, 1-லிருந்து 10 வரை. 2, 11-லிருந்து 20 வரை. 3, 21-லிருந்து 30 வரை. இந்த ஒவ்வொரு பகுதியும் பாக்கியம் நிறைந்தவைகள். அந்த முதல் பகுதியை நாம் அடைந்து விட்டால், ரமலானை இப்போ இருக்கிறோம் பாருங்க, இந்த ரமலான் முதல் பகுதி ரஹமத்துடைய பகுதி. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவாவை 10 நாளைக்கு ஓதுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, ஓரங்கட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய அருள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் நீ கிருபை செய்வாயாக, உன்னுடைய ரஹமத் என்னும் அருள் பாக்கியங்களை எங்களுக்கு கொடுப்பாயாக என்று பொருள்படும். இது முதல் துவா. இரண்டாவது பாக்கியம், இரண்டாவது துவா என்னன்னு சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுதல். அல்லாஹ் மகஃபிர்லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் மகஃபிர்லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். இதை ரெண்டாவது பகுதியில், நடு பகுதியில், ரமலானுடைய இஸ்தங்கா நடு பகுதியில் நீங்கள் ஓத வேண்டிய துவா, யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் பாவங்களை மன்னித்து கண்ணியத்தோடு வாழ வைப்பாயாக. எவ்வளோ பெரிய பாக்கியம் இது! அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் அல்லவா? விட்டு விடாதீர்கள். இந்த துவாக்களை நீங்கள் எப்போதும் ஓதி வாருங்கள். நோன்பு வைத்திருக்கும் போதும் சரி, நோன்பு திறக்கும் போதும் சரி, நோன்பு திறந்த போதும் சரி, தஹஜ்ஜத்துடைய நேரத்திலும் சரி, தராவீஹ் தொழுகும் போதும் சரி, 5 வக்துகள் தொழுகையிலும் கூட தொழுது முடித்துவிட்டு இந்த துவாவை ஓதுங்கள். இது ரமலானுக்கு கிடைக்கின்ற பாக்கியம் நமக்கு. மூன்றாவது பகுதி மிகச்சிறந்த பகுதி. அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு பாக்கியத்தை தருகிறார். ஒவ்வொரு கடைகளில் கூட என்ன செய்கிறாங்க, மோல் ஜுரா போடுறாங்க, மலிவு விலை.
என்னென்னமோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கிய மூணாவது துவா இருக்குதே, அதில் வந்து அல்லாஹும் அஜிர்னா மினன்னார். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்க வேண்டிய துவா, யா அல்லாஹ் நரகத்துடைய நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ஒழித்து விட்டு மன்னித்து நரகத்துடைய வாடை கூட இல்லாமல் நம்மை ஒதுக்கி சுவனத்திலே நுழைய வைக்க கூடிய பகுதியாக இந்த மூன்றாவது பகுதி இருக்கிறது. வல்ல ரஹ்மானிடத்தில் நீங்கள் கேளுங்கள். இந்த மூன்று துவாக்களையும் எப்போதும் கேளுங்கள். நடந்து போகும்போது கேளுங்கள், வீட்டில் இருக்கும்போது கேளுங்கள், காடியில் போகும்போது கேளுங்கள், அல்லது வாகனங்களில் போகும்போது எப்போது வேண்டுமானாலும் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.